ரெஸ்ட் எப்படி கிடைக்குதுன்னா, என்னிடத்தில் நீ கற்றுக்கொள்ளும் பொழுது. என்னுடைய நுகம் எப்படி இருக்குமா? என் நுகம் மெதுவாயும் என் சுமை எப்படி இருக்கும்?
இருக்கிறது. லகுவாயும்
நுகம். நுகம்ன்றது வந்து எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நோட்ஸ், இப்ப வந்து நம்ம ஒரு டெக்ஸ்ட் புக் இருந்துச்சுன்னா ஒரு நோட்ஸ்ன்னு ஒண்ணு விற்கிறாங்களா, இந்த நோட்ஸ் வந்து ஈஸியா இருக்கும். இந்த டெக்ஸ்ட் புக்ல புரியாதெல்லாம் நோட்ஸ் வாங்கி படிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியா புரிஞ்சுது. அந்த காலத்துல இந்த ரபாய்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நியாயப்பிரமாண புஸ்தகங்களை எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ரபிக்கும் அவங்களுடைய சீஷர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு டீச் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த காலத்துல வாழ்ந்த யூதர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயங்கர கஷ்டப்படுத்தி இவங்க செய்ய மாட்டாங்க, ஆனா எல்லாரும் செய்ய சொல்லிட்டே இருப்பாங்க. அதனாலதான் இயேசு சொன்னாரு, உங்களால சுமக்க முடியாதெல்லாம் அவங்கள சுமக்க சொல்லிட்டு இருக்கிற அப்படின்றா. மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்களேன்.
விட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ம் ம் பாரத்தை நீங்க கொண்டு வரீங்க, நான் உங்களுக்கு என்ன தருவேன்றாரு? இளைப்பாறுதல். இதுதான் அந்த டிவைன் பீஸ். சி, நீங்க ஒரு மணி நேரம் ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு ரெஸ்ட் வரலைன்னா நீங்க இன்னும் ப்ரேயரே பண்ண ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ப்ரேயரை பத்தி பேசுற ஆளு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்து அதை விட டென்ஷனாக தான் வருவாங்களே ஒழிய சமாதானமா என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ணாலும் ஒரு மணி நேரம் ப்ரேயர் பண்ணாலும் உங்களுக்குள்ள ஒரு சேஞ்ச் வரலைன்னா அந்த ப்ரேயர்னால என்ன யூஸ்? கோபத்தோடயே போய் ப்ரேயர் பண்ணிட்டு இன்னும் டென்ஷன் ஆகி வெளியே வர்றதை விட ஒன் ஹவர் உட்காந்து அந்த ரெஸ்ட்ல வாங்களேன். Exercise rest in the presence of God. ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரத்தோட இருக்கவங்களாம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு என்ன தரேன்? அப்ப prayer time is a time of exchange. உன் கவலை என்கிட்ட கொடு, என் சமாதானத்தை உனக்கு தரேன். உன் பாரத்தை என்கிட்ட கொடு, என் ரெஸ்ட்டை நான் உனக்கு. இந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்கலைன்னா I am not praying. அது ஒரு ரிச்சுவல், அது ஒரு டியூட்டி, அது ஏதோ என் மன திருப்திக்காக நான் ஜெபம் பண்ணதான் ஆச்சே ஒழிய ரியல் ப்ரேயர் அங்க நடக்கவே இல்லை. நான் வேணா சொல்லிக்கலாம், இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணேன், என்ன பிரயோஜனம்? ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடக்கலையே, பாரம் போகலையே, கவலை போகலையே, ஒரு சமாதானம் வரலையே, ஒரு சந்தோஷம் வரலையே. அப்ப அந்த ஒரு மணி நேரம் என்ன பண்ணணும்? அப்ப அந்த ஜெபம் பண்ணணும்ன்றதே ஒரு மன அழுத்தம் ஆயிடுச்சு. நான் சொல்றேன், ப்ரேயர் டைம் நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா உங்க பாரத்தை எடுத்துட்டு அவருடைய ரெஸ்ட்டை கொடுக்குறார். உங்களுடைய கவலை எடுத்துட்டு அவருடைய சமாதானத்தை உங்களுக்குள் அவர் வைக்க விரும்புகிறார். அடுத்த வசனம் வாசிங்களேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
ம்
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ம் ம்
என்
என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கு என்ன கிடைக்கும்?
இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆஹ் அப்போ ரெஸ்ட் கிடைக்கணும்னா நீ சிலதை கத்துக்கணும்னு சொல்றார். Rest comes by understanding the word. Rest எப்படி கிடைக்குதுன்னா, அப்பொழுது உன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எப்பொழுது? என்னிடத்தில் நீ கற்றுக்கொள்ளும் பொழுது. என்னுடைய நுகம் எப்படி இருக்குமா?
மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை எப்படி இருக்கும்? நுகம்.
லகுவாயும் இருக்கிறது.
நுகம் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா மாட்டு கழுத்துல போடுறது நுகம். இல்ல இல்ல இல்ல, நுகம்ன்றது வந்து எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு அர்த்தம்.
நுகம் அப்படின்றது வந்து இப்ப நோட்ஸ், இப்ப வந்து நம்ம ஒரு டெக்ஸ்ட் புக் இருந்துச்சுன்னா ஒரு நோட்ஸ்ன்னு ஒன்று விற்கிறாங்களே, இந்த நோட்ஸ் வந்து ஈஸியா இருக்கும். இந்த டெக்ஸ்ட் புக்ல புரியாதெல்லாம் நோட்ஸ் வாங்கி படிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியா புரிஞ்சுது. அந்த காலத்துல டீச்சர்ஸ் இருந்தாங்க, ரபீஸ் இருந்தாங்க. இந்த ரபாய்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நியாயப்பிரமாண புஸ்தகங்களை எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ரபிக்கும் அவங்களுடைய சீஷர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு டீச் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த காலத்துல வாழ்ந்த யூதர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டா டீச் பண்ணிட்டாங்க, பயங்கர கஷ்டப்படுத்தி. இவங்க செய்ய மாட்டாங்க, ஆனா எல்லாரும் செய்ய சொல்லிட்டே இருப்பாங்க. அதனாலதான் இயேசு சொன்னாரு, உங்களால சுமக்க முடியாதெல்லாம் அவங்கள சுமக்க சொல்லிட்டு இருக்கிற அப்படின்றா. இப்ப பல நேரங்கள்ல பிரசங்கம்லாம் பண்ணும்போது என்ன ஆயிருதுன்னா, நம்மளே பண்ண மாட்டோம், ஆனா எல்லாத்தையும் பண்ணணும், பண்ணலைன்னா ஆண்டவர் அடிச்சிருவாருன்னு பேசிட்டு. இந்த ரபி என்ன பண்றாங்கன்னா, பாரத்தை சுமத்தி சுமத்தி அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கும்போது இயேசு சொல்றாரு, அந்த பாரத்தெல்லாம் சுமக்க வேண்டாம், எங்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு என்ன தருவேன்றாரு, I will give you rest. எங்கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னா உன் ஆத்மாக்கு என்ன கிடைக்கும்? இளைப்பாறுதல் கிடைக்கும். என்கிட்ட என்னுடைய நுகத்தை, என்னுடைய சுமையை லகுவானதை, ஈஸியானதை, I teach easy things. Jesus சொல்லி கொடுக்குறாரு, நான் உங்களை கஷ்டம்லாம் படுத்த மாட்டேன், ஈஸியா சொல்லி கொடுப்பேன். I will simplify things. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா உன் ஆத்மாக்கு ரெஸ்ட் கிடைச்சிருங்கிறார். ஆமா.